அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூணு முக்கியமான செய்திகள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம இந்தியாவோட பாராளுமன்றத்தில் ரெண்டு நபர்கள் அங்கே கலர் புகைக்குண்டுகளை வீசியிருந்தாங்க. இவங்களுக்கு நான் நிதியுதவி தரதா சொல்லியிருக்கிறாரு காலிஸ்தான் பயங்கரவாதியான குர்பத் சிங் பன்னு. அடுத்தது இரண்டாவது விஷயம் என்னென்னா, இந்திய நம்மளுடைய பாதுகாப்பு அமைச்சகம் பெல் நிறுவனத்து கூட ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, இந்திய கடற்படைக்கு எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் சிகாக் ஹெலிகாப்டர்கள் இப்போ டெலிவரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு செய்தியை பார்க்கலாம். நம்மளோட இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டு நபர்கள் பார்வையாளர்களோட கேலரியிலிருந்து எம்பிக்களோட அறைக்கு குதிச்சு கலர் புகை குண்டுகள்லாம் வீசியிருந்தாங்க. இவங்கள டெல்லி காவல்துறை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாக காலிஸ்தான் பயங்கரவாதியான குர்பத் சிங் பன்னு இந்த இரண்டு நபர்களுக்கு நான் பத்து லட்ச ரூபாய் நிதியுதவி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்காக வாக்கெடுப்பு நடத்த போகிறோம். இந்த வாக்கெடுப்பு முடிஞ்ச பின்னாடி இன்னும் டெல்லியோட பாராளுமன்றம் குலுங்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் எடுத்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடியே குர்பத் சிங் பன்னு டிசம்பர் பதிமூணு அன்னைக்கு பாராளுமன்றத்தோட அடித்தளம் குலுங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி டிசம்பர் பதிமூணு அன்னைக்கு இந்த ரெண்டு நபர்களும் அப்படி தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கும் குர்பத் சிங் பன்னுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு இது வரைக்கும் எந்த ஒரு விசாரணையிலையும் சொல்லலை. விசாரணை நடந்துட்டு இருக்குது. அடுத்தது என்னென்னா, நம்மளுடைய இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் பெல் நிறுவனத்துடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அது ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட மின்னணு ஃபீஸ்கள் வாங்குவதற்காக ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இந்த மின்னணு ஃபீஸ்கள் எதற்கு பயன்படுதுன்னா, நடுத்தர மற்றும் கனரக பீரங்கிகளில் இது ஒரு ஒரு பாகமாக, ஒரு முக்கியமான பாகமாக இருக்குது. அதாவது பீரங்கி துப்பாக்கி இருக்குது. அந்த பீரங்கி துப்பாக்கி செயல்படுவதற்காக இந்த மின்னணு பீஸ்கள் பயன்படுது. தாக்குதல் நடத்தும் போது பீரங்கி துப்பாக்கி ஒரு நிலையான துப்பாக்கி சூட்டை தரத்துக்காக இந்த மின்னணு பீஸ்கள் பயன்படுது. அதற்காக பெல் நிறுவனத்துடன் இந்த மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இந்த மின்னணு பீஸ்கள் அடுத்த பத்து வருஷத்துக்கு வாங்குவதற்காக இந்த டீல் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது என்னென்னா, இந்திய கடற்படைக்கு எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் சிகாக் ஹெலிகாப்டர்கள் இப்போ டெலிவரி ஆகிட்டு இருக்குது. இந்த எம்ஹெச் சிக்ஸ்டி ஆர் அந்த ஹெலிகாப்டர்கள் இந்தியாவும் அமெரிக்காவும் ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலரில் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில் இந்த ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இந்த ஹெலிகாப்டர்கள் ஒரு கடல்சார் கடலில் ஒரு அரக்கனாக செயல்படும். முக்கியமாக நீர்மூழ்கி கப்பல்களால் இருந்தாலும் சரி, கடலுக்கு மேலே போர்க்கப்பல்களாக இருந்தாலும் சரி, இதனுடைய ரேடார்லேருந்து தப்பிப்பது ரொம்ப கடினமான விஷயம்னு சொல்கிறாங்க. இந்த ஹெலிகாப்டர்கள் கடலில் ஏதாவது போர் ஏற்பட்டால் இந்த ஹெலிகாப்டர்கள் இருந்தால் இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஹெலிகாப்டர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூன்று ஹெலிகாப்டர்கள் டெலிவரி செஞ்சிட்டாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடுப்பகுதியில் இரண்டு ஹெலிகாப்டர்கள் டெலிவரி செஞ்சிட்டாங்க. மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே முழு டெலிவரியும் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக இருபத்தி நாலு ஹெலிகாப்டர்கள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதனுடைய ரேடார் மற்றும் சக்தி வாய்ந்த சென்சார்கள்லாம் இதில் இருக்குது. கூடுதலாக இதில் ஆயுதங்கள், அதாவது ஏவுகணைகள், அப்புறம் இயந்திர துப்பாக்கிகள்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கடல் போரில் ஒரு வலிமையான ஆயுதமாக இருக்கும். இந்திய கடற்படையில் இந்த ஹெலிகாப்டர்கள் இருப்பதனால் சீனாவுக்கு மேலும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும். இந்திய பெருங்க மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் ஆயுதமாக செயல்படும். முக்கியமாக சீனாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.